குரு தேசம், ஹஸ்தினாபுரம் அதோட தலைநகரம். மன்னன் யயாதி நாட்டை ஆண்டுட்டு வந்தார். அசுர குருவான சுக்கராச்சாரியாரோட மகள் தேவயானிய விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்களுக்கு 2 மகன் பிறந்தது. தேவயானியோட நெருங்கின தோழி சர்மிஷ்டைய தேவயானிக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவங்களுக்கு 3 மகன்களும் ஒரு மகளும் பிறந்தது. பின்னாடி ஒரு நாள் தேவயானிக்கு தன் கணவன் யயாதிக்கும் தோழி சர்மிஷ்டைக்கும் கல்யாண விஷயம் தெரிய வந்தது. கோபப்பட்டாங்க. அப்பா கிட்ட சொன்னாங்க. அப்பா மகள் மேல உள்ள பாசத்துல யயாதி கிழட்டு தன்மையை அடையட்டும்னு சாபம் கொடுத்துட்டார். யயாதி உடனே கிழட்டு தன்மையை அடைஞ்சார். மாமனார்கிட்ட மன்னிப்பு கேட்டார். சாபத்திலிருந்து விடுபட வழியும் கேட்டார். அதுக்கு சுக்கராச்சாரியார் யயாதி அவரோட மகன்கள் யார்கிட்டையாவது கிழட்டு தன்மையை கொடுத்துட்டு அவங்களோட இளமையை இவர் வாங்கிக்கலாம்னு சொன்னார். யயாதி வயோதிகத்திலேயே தன் இரு மனைவி குழந்தைகளோட இருந்தார். அவர் மகன்கள் இளைஞர்கள் ஆனதும் அவங்க கிட்ட அவங்க இளமையை கேட்டார். மூத்த 4 பசங்களும் மறுத்துட்டாங்க. கடைசி மகனான புரு இவரோட முதுமையை ஏத்துக்கிட்டு அவரோட இளமையை இவருக்கு கொடுத்தார். இளமை பருவத்தை திரும்பியும் அடைஞ்ச யயாதி பல அரசர்களை போர்ல ஜெயிச்சார். நல்லாட்சி நடத்தினார். விஷ்ணுவை கும்பிட்டார். நிறைய வேள்விகளை நடத்தினார். 2 மனைவிகளோடையும் ஒற்றுமையா சந்தோஷமா 1000 வருஷம் வாழ்ந்தார். ஆனாலும் அவர் மனசு அடைஞ்ச இளமையிலையும் ஆசைப்பட்ட அரச வாழ்க்கையிலையும் இல்லறத்திலையும் நிறைவு அடையலை. வாழ்க்கையில எல்லா சுகங்களையும் அனுபவிச்சிட்டேன், இனி நிதானத்தை அடையணும், ஆசைகளை ஒழிக்கணும்னு நினைச்சார். தன் இளமைய மகன் புரு கிட்ட கொடுத்துட்டு அவன்கிட்ட கிழ பருவத்தை ஏத்துக்கிட்டார். மகன்களுக்கு நாட்டை பங்கு போட்டு கொடுத்தார். துறவு பூண்டார், தவம் செஞ்சார். மனுஷ உடலை விட்டு தன் மனைவிகளோட தேவலோகத்துக்கு போனார். ஒருத்தரோட மன ஆசைகள் உலக இன்பங்கள்னால நிறைவடையாது. மனுஷனுக்கு ஆசைகள் ஒரு காலம் அடங்கவும் அடங்காது. ஆசையை அடக்க வைராகியம் வேணும். எப்படி வேள்வி நெருப்புல நெய் ஊத்துனா அது இன்னும் அதிகமாக எரியுமோ, அப்படி இந்த முழு உலகத்துல உள்ள தங்கம், வைரம், வீடு, வாகனம், செல்வம், பெண்கள்னு எல்லாத்தையும் அனுபவிச்சு சந்தோஷமா இருந்தாலும் அவனால மன நிறைவை அடைய முடியாது. தன் சுயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற அந்த ஆத்ம ஞானம் மட்டும்தான் நிலையான இன்பத்தை தரும்.